அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும், அதனால கிடைக்கக்கூடிய அதிசய சக்தி என்ன அப்படின்னு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வியூஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு அந்த வீடியோல ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது மற்றும் ஸ்ரீராம ஜெயம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளை பல பேர் முன் வச்சிருந்தீங்க. அதுக்கான பதில்களை ஸ்ரீராமர் துணையோடு இன்னைக்கு அணுக முயற்சி பண்ணலாம். முதல்ல நம்ம ஸ்ரீராம ஜெயம் எதுக்கு எழுதுறோம்? ஸ்ரீராமர் மீது கொண்ட அன்பாலும் பக்தியாலும் நம்மளோட வேண்டுதல்களை, நம்மளுக்கு தேவைப்படுற பல்வேறு விஷயங்களை, நம்மளோட மனசுல இருக்க என்ன ஓட்டங்களை ஸ்ரீராமருடைய பாதத்துல நம்ம சமர்ப்பிக்கிறோம். ஸ்ரீராம ஜெயம் எழுதி நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தாலும் படு தோல்வி அன்னைக்கு சந்திச்சிருந்தாலும் அதை ஸ்ரீராமரோட திருவடியில நம்ம பணிவா சமர்ப்பிக்கிற ஒரு முறை தான் ஸ்ரீராம ஜெயம் எழுதும் முறை. நமக்கு பல்வேறு வேண்டுதல்கள் இருந்தாலும் தேவைகள் இருந்தாலும் அது அத்தனையும் முறையாக பெறணும் அப்படின்னு, அதுக்கான ஆற்றலை அருள வேணும் அப்படின்னு நம்ம ஸ்ரீராமர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எழுதுற அந்த ஒரு வழக்கம் தான் ஸ்ரீராம ஜெயம் எழுதும் முறை. இந்த ஸ்ரீராம ஜெயத்தை நம்ம எப்ப எழுதினாலும், எப்படி எழுதினாலும், எத்தனை தடவை எழுதினாலும் நமக்கு கிடைக்க போற மிகப்பெரிய சக்தி சிரஞ்சீவியான அஷ்டமா சித்திகளையும் உள்ளடக்கிய ராம பக்தர் ஸ்ரீ ஆஞ்சநேயரோட அருள். அந்த ராம நாமத்தை நம்ம சொல்லும் அத்தனை நொடிகள்லையும் அவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. ராமனை நோக்கி ராமநாமத்தை சொல்லி நாம பிரார்த்தனை பண்ற அத்தனை வேலைகள்லையும் அவர் நம்ம கூட இருந்து நமக்கான வேலைகளையும் நமக்கான தேவைகளையும் நிறைவேற்றி தர்றாரு. நம்ம கையை பிடிச்சி பல இடங்களுக்கு கூட்டிட்டு போய் வெற்றியை மிக எளிதிலையும் சுவைக்க வைக்கிறாரு. தாத்தா இறந்து மூணு வீக்ஸ் கூட ஆகல, நம்ம ஸ்ரீராம் ஜெயம் எழுதலாமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ராமருடைய வாழ்க்கையை எடுத்து பார்ப்போம். அதுல ஜடாயு இறந்த பொழுதும் சரி, அவருடைய தந்தையான தசரத மகாராஜா இறந்த போதும் சரி, ஸ்ரீராமர் அவர்களுக்கு உண்டான சடங்குகளை செய்து முடித்து உடனே அவருடைய பணியை தான் திருப்பி செஞ்சாரு. அது மாதிரி நம்ம நம்ம லைஃப்ல நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க, நம்ம ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படும் போது ஸ்ரீராமர்கிட்ட நம்ம வேண்டுறதும் பிரார்த்தனை பண்றதும் நம்மளோட கஷ்டங்களை சொல்றதுக்காக ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்ப ரொம்ப இயற்கையான ஒண்ணு, நார்மலான ஒண்ணு. அந்த மாதிரி சோக டைம்ல நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதலாமா அப்படின்னு கேட்டா எழுதலாம். பட் ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்ரீராம ஜெயமோட நோட்டை வந்து சாமி ரூம்ல வச்சிருக்கோம் அப்படின்னா சில பேர் சாமி ரூமுக்குள்ள போக மாட்டாங்க. சில சில ஃபேமிலிஸ்ல சில சில ரிச்சுவல்ஸ் இருக்கும். அவங்கவுங்க ஃபேமிலி ரிச்சுவல்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு தோன்றப்ப எழுதிக்கோங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அந்த முப்பது நாளுக்கு அப்புறமாவே வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தப்பொன்னும் கிடையாது. ஸ்ரீராம நாம மந்திரத்தை இறக்கும் தருவாயில காதுல சொல்ற வழக்கமே தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் இருக்கும்போது இறந்தவர்களுக்காக இறந்தவர்களை நினைத்து கொண்டு நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதோ, இறந்தவர்களை மனதில் வைத்து கொண்டு நம்ம நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதோ எந்த தப்பும் கிடையாது. இந்த கேள்வியை பல பேர் கேட்டிருந்தாங்க, பல பெண்கள் கேட்டிருந்தாங்க. குறிப்பா மாதவிடாய் காலத்துல மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கிறப்போ ஸ்ரீராம ஜெயம் எழுதலாமா அப்படின்னு. அதுக்கு ரெண்டு வகையான பதில்கள் சொல்லப்படுது. ஒருத்தவங்களோட பூஜை ரூமை நீங்க கோவில் மாதிரி வச்சிருக்கீங்க, அதுல பல புனிதமான விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க, அந்த இடத்துல ஸ்ரீராம ஜெய நோட்டையும் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால இந்த டைம்ல ஸ்ரீராம ஜெயம் எழுத முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த புனிதமான பூஜை ரூம்குள்ள போறதுக்கான ஆக்சஸே டவுட்டா இருக்கும் பட்சத்துல, அதே நேரத்துல தனியா ஒரு நோட்டு இருக்கு, இல்ல அது வெளியே இருக்கு, உங்களுக்கு ஈஸியா ஆக்சசபிளா அந்த நோட்டு இருக்கும் பட்சத்துல நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸ்ரீராமரில் சரிபாதி ஸ்ரீதேவியான நம்மளோட சீதா பிராட்டியார் அவங்களும் ஒரு பெண் தான். அதனால சீதாராமரோட ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுறதுல எந்த தப்பும் இல்லை. நீங்க எப்ப தோணுதோ அப்ப எழுதுங்க. இந்த கேள்வியை ஒருத்தர் கேட்டிருக்காரு, நான் ஸ்ரீராம ஜெயம் எழுதும் போது அவருடைய பேரை சொல்லிக்கிட்டே எழுதலாமா, ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிக்கிட்டே நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இரட்டிப்பு பலன் அது கொடுக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து அப்படி எழுதுற பழக்கம் இருக்கு, எனக்கு எழுதணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா தாராளமா ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிக்கிட்டே நீங்க எழுதலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஸ்ரீராம ஜெயத்தை எழுதணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஒரு நாளைக்கு எத்தனை முறை எழுத வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எத்தனை தடவை வேணாலும் எழுதலாம், உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு. பகல்ல நான் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறேன், நைட்டும் ஸ்ரீராம ஜெயம் எழுதலாமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. தாராளமா எழுதுறாங்க, எத்தனை தடவை வேணாலும் எழுதலாம், எந்த வேலையிலும் எழுதலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எழுதுன நோட்டை என்ன பண்றது அப்படின்னு பல பேர் கேட்டிருக்காங்க. எழுதுன நோட்டை முறைப்படி கோவில்கள்ல ஆஞ்சநேயர் சன்னதிகள்ல கொண்டு போய் முறையா சேர்த்துடுங்க. அவங்க அதை குங்குமம் அடிக்கிறதுக்கும் மற்ற தெய்வீக காரியங்களுக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நதிகள்ல சில பேர் போடுறாங்க. இன்னும் சில பேர் ஸ்ரீராம ஜெயம் நோட்டுகளை மொத்தமா சேர்த்து வச்சு சொந்தமா வீடு கட்டும் போது அவங்க பூஜை அறையோட அஸ்திவாரத்திலையும் சேர்த்துக்கிறாங்க. இன்னும் பல பேர் இந்த ஸ்ரீராம ஜெயம் நோட்டுகளை ரொம்ப பத்திரமா எடுத்து வச்சு அயோத்தி போகும்போது அங்கேயும் சேர்க்கிறாங்க. உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயம் நோட்டை வேற யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடாத அளவுக்கு அந்த பேப்பரை வேற எங்கேயாச்சும் எளிதில் கிளியக்கூடிய இடத்திலோ மிதிக்கக்கூடிய இடத்திலோ மட்டும் போகாம நீங்க ப்ராப்பரா அந்த ஸ்ரீராம ஜெயம் நோட்டை உங்க வசதிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தாராளமா பண்ணணும். ஸ்ரீராம ஜெயம் நான் எழுதுறேன், ஆனா நான் அது தெரியாம அன்னைக்கு அசைவம் சாப்பிட்டுட்டேன், ஆனா திருப்பி வந்தோடனே எனக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். என்ன சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? மீனையும் தேனையும் ராமருக்கு கொடுத்த குகனும் ராமருடைய தம்பிமார்கள்ல ஒரு முக்கியமான தம்பிமார் தான். நீங்க அசைவத்தை சாப்பிட்டுட்டு நான் எழுதுவேன் அப்படின்னு எழுதுனா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அசைவத்தை சாப்பிட்டுட்டு தான் இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுத போறேன் அப்படின்னு சொன்னா அது மிக மிக தப்பு. அப்படி நீங்க செய்யாதீங்க. அதே நேரத்துல நீங்க அசைவம் சாப்பிட்டுருக்கீங்க, ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுத வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசையோ தேவையோ சூழ்நிலையோ ஏற்படும் பட்சத்துல நீங்க தாராளமா எழுதலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு எழுதுறது அட்வைசபிள் கிடையாது. பட் உங்களோட சிச்சுவேஷன், உங்களுடைய சூழ்நிலை, நீங்க அன்னைக்கு ஸ்ரீராம் ஜெயம் எழுதியே ஆகணுன்ற அந்த தீராத வேட்கை இருக்கு, ஆனா அசைவம் சாப்பிட்டுருக்கீங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்துல தாராளமா எழுதுங்க. அதனால எந்த தப்பும் கிடையாது.
இங்கிலீஷ்ல எழுதலாமா, எந்த லாங்குவேஜ்ல எழுதுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீராமருக்கு தெரியாத மொழின்னு ஒண்ணு இந்த உலகத்திலேயே கிடையாது. அவருக்கு தெரிந்த மிகப்பெரிய மொழி பக்தி, சரணாகதி. அதனால ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க எந்த லாங்குவேஜ்ல வேண்டுமானாலும் எழுதலாம். You can write Sri Rama Jayam in any of the languages that you wish. அதுல குறையொன்றும் இல்லை. இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஒரு புக்குக்கு நான் ஒரு வேண்டுதல் வச்சுக்குவா இல்ல ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சுக்குவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு ஸ்ரீராம ஜெயத்துக்கே நூறு வேண்டுதல் கூட வச்சுக்கோங்க, அத்தனையும் ஸ்ரீராமர் கொடுக்க தான் போறாரு. ஆனா அதுக்காக நான் நூறு ராமஜெயம் எழுதிட்டேன், அதுக்கு ஈக்குவலா எனக்கு இந்த ஒரு வேண்டுதலை ஸ்ரீராமர் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலை மட்டும் ஸ்ரீராமர் கிட்ட வைக்காதீங்க. மனசார நீங்க ஒரு தடவை சொன்னாலே போதும், ஸ்ரீராமர் உங்களுக்கு வேண்டியதை கொடுத்துருவாரு. ஆயிரம் தடவை எழுதுனாதான் எனக்கு இது கிடைக்கும், பத்து லட்சம் தடவை எழுதுனாதான் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் ஸ்ரீராமர் கிட்ட கணக்கு பார்க்காதீங்க. எழுத வேண்டிய எண்ணம் தான் முக்கியம், எழுதுகின்ற எண்ணிக்கை முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு டவுட்ஸை ஸ்ரீராம ஜெயம் வீடியோல பலரும் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில்களை முடிந்த அளவுக்கு சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறோம். நம்ம சொன்ன விஷயத்துல, டிஸ்கஸ் பண்ண விஷயத்துல ஏதாவது தப்பு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாங்க ரீசெக் பண்ணிட்டு கண்டிப்பா அடுத்த வீடியோல அதுக்கான பதிலையும், அப்படி தவறா இருந்தா அதுக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்லிடுறோம். கடந்த வீடியோல கேட்கப்பட்டிருந்த பல முக்கியமான கமெண்ட்களுக்கு பதிலளிச்சிருக்கோம் நம்புறோம். இது எல்லாமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது குறித்தும் ஸ்ரீராம ஜெயரை ஸ்ரீராமஜெயம் எழுதுவது குறித்து உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொன்னு, இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதுறதுனால உங்க வாழ்க்கையில என்னென்ன அதிசயம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் அந்த கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது படிக்கிற பல பேத்துக்கு ஸ்ரீராமர் மீதான நம்பிக்கையை மேலும் அதிகமாக்கும். நன்றி, வணக்கம்.